கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் தியானிக்கவும் சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் பொழுது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராது இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால் உண்டாகுகிற ஆசீர்வாதம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. அது எல்லாவற்றிலும் இருந்தும், எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும், எல்லா விதமான தீமைகளிலிருந்தும், எல்லா விதத்திலையும் நம்மை பாதுகாக்கிறது என்கிற அற்புத சத்தியத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக இருக்கிறாங்க. அங்கிருந்து விடுதலையாக்கி வரும்படிக்காக மோசேயை தேவன் அனுப்புகிறார். அவர்கள் அங்கிருந்து விடுதலை ஆகுகிற அன்று இரவு பஸ்கா ஆட்டுக்குட்டியை ஒவ்வொரு குடும்பமும் தெரிந்து கொண்டு அதை பலியிட்டு அதனுடைய இரத்தத்தை தங்கள் வீட்டு வாசல் மேற்சட்டத்திலையும் நிலைக்கால்களிலும் பூசிக்கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய சங்கார தூதனை எகிப்தின் மேலே அனுப்பி எகிப்தினுடைய தலைச்சன்கள் எல்லாம் அழிக்கும் பொழுது அந்த சங்கார தூதன் எந்த வீட்டில் அந்த இரத்தத்தை பார்க்கிறானோ அந்த வீட்டிற்கு அழிவை கொண்டு வராமல் அவன் கடந்து போய்விடுவான். அதுதான் பஸ்கா என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. எகிப்து உலகத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. பார்வோன் சாத்தானுக்கு அடையாளமாக இருக்கிறான். இந்த உலகத்தின் மேலே அனுப்பவிருக்கிற ஆக்கினை தீர்ப்புக்கு, தண்டனை தீர்ப்புக்கு அடையாளமாக இருக்கிறது அந்த வாதை. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இரத்தத்தை தன்னுடைய வீட்டில் பூசிக்கொண்டு இருந்தது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னால், தேவன் சொன்ன பலியை அவர்கள் விசுவாசித்து அதற்கு கீழ்ப்படிந்து பஸ்கா ஆட்டுக்குட்டிய இரத்தத்தை அவர்கள் பூசி இருக்கிறார்கள் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது. இந்த ஜனங்கள் அந்த இரத்தத்தின் மூலியமாக தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது. இவர்கள் கீழ்ப்படியாத பாவ உலகத்தில் இருக்கிற எகிப்தியர்கள் கிடையாது. மாறாக தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனங்கள் அப்படிங்கிறதற்கு அந்த இரத்தம் அடையாளமாக இருக்கிறது. இவர்களுக்கு பதிலாக ஒரு ஆடு இரத்தம் சிந்தி மரித்திருக்கிறது என்கிறதற்கு அடையாளமாகத்தான் இருக்கிறது அன்றைக்கு பூசப்பட்ட அந்த இரத்தம். அன்றைக்கு அந்த இரத்தம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில கோட்டையாக மதிலாக சூழ்ந்து கொண்டு அந்த அழிவிலிருந்து அவர்களை அற்புத விதமாக பாதுகாத்தது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிற நம்மையும் கடைசி நாளில தேவன் அனுப்புகிற ஆக்கினை தீர்ப்பிலிருந்து அது நம்மை பாதுகாக்கிறது. அந்த இரத்தத்தினால நீங்க மீட்கப்பட்டிருக்கிறீங்களா? அந்த இரத்தத்தினால நீங்க கோட்டையாக மதிலாக சூழ்ந்து காக்கப்பட்டிருக்கிறீர்களா? அப்படி காக்கப்படவில்லைன்னு சொன்னாக்கா இன்றைக்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருள்கிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள்ளாக நம்ம வந்துவிட வேண்டும். ரெண்டாவதாக, இப்போ இந்த இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு வனாந்தரத்தில் நடந்து கொண்டு வருகிறார்கள். தேவன் அவர்களுக்கு சொல்லியிருந்தார். எண்ணாகமம் ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் ஒரு இடத்துல போய் பாளையம் இறங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னாலும், அல்லது அந்த வனாந்தரத்தில் பிரயாணமாக போக வேண்டும் என்று சொன்னாலும், எந்தெந்த கோத்திரம் எந்தெந்த வரிசையில் அவர்கள் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லியிருந்தார். நீங்கள் உயரத்திலிருந்து பார்க்கும் பொழுதும் சிலுவையின் வடிவத்தில் அந்த காட்சி இருக்கும். சிலுவையின் நிழலினால பாதுகாக்கப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டு அந்த இரத்தத்தினால பாதுகாக்கப்பட்டு வழிநடத்தப்படுகிறார்கள் என்கிறதற்கு அடையாளமாகத்தான் தேவன் அப்படி சொல்லியிருந்தார். அப்படி அவர்கள் பிரயாணப்பட்டு வரும்பொழுது மோவாப் தேசத்து ராஜா இவர்கள் திரள் கூட்டத்தை பார்த்துவிட்டு, இவர்களோடு நாம் யுத்தம் பண்ணி இவர்களை மேற்கொள்ள முடியாது, மாறாக இவர்களை சபித்து விட்டால் இவர்களோடு சுலபமாக யுத்தம் பண்ணி மேற்கொண்டு விடலாம் என்று சொல்லி அவன் நினைத்தான். அதற்காக பொருளாசை நிறைந்த ஒரு பெலையாம் என்கிற தீர்க்கதரிசியை அழைத்து கொண்டு வருகிறான். அவன் மலையின் உச்சியிலிருந்து அந்த ஜனத்தை சபிப்பதற்காக மூன்று இடங்களில இடத்தை மாற்றி மாற்றி முயற்சி செய்து பார்க்கிறான். அவனால சபிக்கவே முடியல. சபிக்க வந்தவன் அவர்களை ஆசிர்வதித்து, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லிட்டு அவர்களை ஆசீர்வதித்து விடுகிறான். காரணம் என்னென்று சொல்லி ஆழமாக அதை ஆராய்ந்து பார்த்தால், அந்த ஜனங்களை அவன் அந்த மலை உச்சியிலிருந்து பார்க்கும் பொழுது சிலுவையின் நிழலில மறைக்கப்பட்ட ஜனங்கள், இயேசு கிறிஸ்துவ ரத்தம் பூசப்பட்டு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால மறைக்கப்பட்ட ஜனங்கள் அப்படிங்கிறது தான் அவன் அங்கிருந்து கண்டு கொண்டான். இன்றைக்கு எந்த விதத்திலையும் சாத்தான் உங்களையோ உங்களுடைய குடும்பத்தையோ தாக்காதபடிக்கு, எந்த மந்திரவாதமும் பில்லி சூன்யமும் உங்கள் மேலே பலன் கொள்ளாதபடிக்கு இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் அந்த விதத்தில் கோட்டையாக மதிலாக சூழ்ந்து உங்களை பாதுகாத்து கொள்கிறது. இப்போ அந்த ஜனங்கள் அவர்கள் பிரயாணப்பட்டு எரிகோவுக்கு முன்பாக வந்து நிற்கிறார்கள். எரிகோ என்கிறது சபிக்கப்பட்ட பூமியாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் சாபத்தீடான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ யோசுவா வேவு பார்க்கும்படிக்காக ரெண்டு பேரை அனுப்பின பொழுது ராகாப் என்கிற அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு செல்லுகிறார்கள். அங்கே அவர்களை அவள் ஒளித்து வைத்து தப்புவிக்கிறாள். அவள் இந்த இஸ்ரவேல் தேவனை குறித்து எல்லாம் கேள்விப்பட்டு அந்த தேவன் மேல தம்முடைய விசுவாசத்தை, தன்னுடைய நம்பிக்கையை அவள் வைக்கிறாள். அதே சமயத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த எரிகோ பட்டணத்தை தேவன் ஒப்பு கொடுத்து விடுவார். அப்படி அவர்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டு அந்த எரிகோ பட்டணத்தை அவர்கள் அழிக்கும் பொழுது தன்னுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் வேவுக்காரர்களிடத்தில் தான் செய்த நன்மைக்கு பிரதிபலனாக தன்னை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடத்தில் ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். இவளுக்கு என்ன அடையாளத்தை கொடுக்கிறது என்று சொல்லி அவர்கள் சிந்தித்து பார்த்த பொழுது நம்மை இப்படியான ஒரு அழிவிலிருந்து தேவன் எகிப்து தேசத்தில் ஆட்டுக்குட்டியானுடைய அந்த சிவப்பு இரத்தத்தினால நம்மை பாதுகாத்தார். இவளுக்கும் அந்த சிவப்பு இரத்தத்திற்கு அடையாளமாக எதையாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு யோசுவா புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல அவளுக்கு அடையாளமாக அந்த சிவப்பு நூல் கயிற்றை கொடுக்கிறார்கள். இஸ்ரவேலர் எரிகோ பட்டணத்தை அழித்த பொழுது அவள் இருந்த அந்த மதில் அந்த பகுதி மாத்திரம் இடிந்து விழாமல் அன்றைய தினத்துல பாதுகாக்கப்பட்டதை வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? அவளுடைய ஜன்னல்ல அந்த சிவப்பு நூல் கயிற்றை அவள் விசுவாசத்தினால தொங்க வைத்திருந்தாள். அந்த வீட்டிற்குள்ளாக அவள் மாத்திரமல்லாம அவளுடைய தகப்பன், அவருடைய தாய், அவருடைய சகோதரர்கள், சகோதரிகள், அவனுடைய தகப்பன் வீட்டார் அனைவரும், பல குடும்பங்கள் அந்த வீட்டுக்குள்ளார அன்றைக்கு இருந்தார்கள். அத்தனை பேரையும் அந்த சிவப்பு நூல் கயிற்றின் அடையாளம் பாதுகாத்தது. அதே தான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கும் செய்கிறது. இந்த உலகத்தின் சாபத்திற்கு நம்மை பாதுகாக்கிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். அப்ப நீ ஒருவன் ரட்சிக்கப்பட்டால் உன் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படும் என்று சொல்லி இந்த சத்தியத்தை தான் புதிய ஏற்பாட்டில் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவள் அன்றைக்கு ஒருத்தி விசுவாசித்தால் அவளுடைய வீட்டார் அனைவரும் அந்த நாளில இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால பாதுகாக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தின் மூலியமாக இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள்ளாக உங்களுடைய வீட்டார் அனைவரையும் கூட நீங்கள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் உங்களை மாத்திரம் சாபத்திற்கு விலக்கி காக்கிறது மாத்திரமல்லாம உங்கள் வீட்டார் முழுவதையும் பாதுகாக்க அது வல்லமை உடையதாக இருக்கிறது. நான்காவதாக, யோபுடைய வாழ்க்கையில ஒரு பழக்கம் இருந்ததை நம்ம யோபு முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அவன் தனக்கும் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பலி செலுத்துகிறவனாக இருக்கிறதை அந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதனுடைய விளைவு என்ன என்கிறத பத்தாவது வசனத்துல சாத்தானே அதை சொல்லுகிறான் பாருங்க. அவனையும் அவனுடைய வீட்டாரையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவனுடைய கைகளின் பிரயாசங்களையும் அவனுடைய சம்பத்தையும் அது வேலியடைத்து பாதுகாக்கிறதாம். அதாவது அவனுக்கு சொந்தமான எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் வேலியடைத்து பாதுகாக்கிறது என்கிற அந்த சத்தியத்தை அந்த பகுதியில் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் கூட இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால நமக்கு சொந்தமானவைகள் எல்லாவற்றையும் வேலி அடைக்கும் பொழுது அங்கே பெரிய பாதுகாப்பு உண்டாகிறதை இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அதோடு மாத்திரம் அல்லாமல் ஐந்தாவதாக லேவியராகமம் பதினான்காவது அதிகாரத்தில் குஷ்டரோகியாக இருந்து குணமான ஒரு மனுஷன் தன்னை ஆசாரனிடத்தில் கொண்டு போய் காண்பிக்க வேண்டும். ஒரு சில பலி முறைமைகளை எல்லாம் அவன் செலுத்த வேண்டும். அது எல்லாமே சிலுவையின் இரத்தத்தின் மூலியமாக உண்டாகிற பாவ மன்னிப்பு எல்லாவற்றையும் நமக்கு குறிக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக எட்டாவது நாளில் அவன் இன்னும் பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, அதற்காக ஆடு அப்படின்னு சொல்லி பலியாக கொடுக்க வேண்டும். இப்போ ஆசாரியன் என்ன பண்ணணும்? அந்த ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதனுடைய ரத்தத்தை எடுத்து அவனுடைய வலது காது மடலில் பூச வேண்டும், வலது கை பெருவிரலில் பூச வேண்டும், வலது கால் பெருவிரலில் பூச வேண்டும். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பிசாசும் உலகமும் மாம்சமும் போராடி கொண்டிருக்கிறது. அவனை பாவத்தில் விழச் செய்து தேவனுடைய வழிகளை விட்டு விலக, தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவன் இழக்க பண்ணுவதற்காக போராடி கொண்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டவர்கள் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள்ளாக நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய நடைகளை, நம்முடைய கையின் பிரயாசங்களை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய யோசனைகள் எல்லாவற்றையும் கூட இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் பாதுகாப்பிற்குள்ளாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை நாம் எப்படி செய்கிறோம்? இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை என்னுடைய ஆவியில பூசுகிறேன், என்னுடைய ஆத்துமாவில் பூசுகிறேன், இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை என்னுடைய சரீரத்தில் நான் பூசுகிறேன், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்திற்குள்ளாக நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய வியாபாரத்தை, என்னுடைய வேலையை, என்னுடைய வருமானத்தை நான் இயேசு கிறிஸ்துவ இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசித்து அறிக்கை செய்து நம்ம பூசும் பொழுது அந்த பாதுகாப்பிற்குள்ளாக நம்ம வந்து விடுகிறோம். ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, அப்படியாக இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய பாதுகாக்கிற வல்லமைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பகுதிகளிலும் நாங்கள் பூசுகிறோம். எங்களை கோட்டையாக மதிலாக சூழ்ந்து காத்துக்கொள்கிறதற்காக நன்றி அப்பா. வேலையெடுத்து பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்து.